Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி 25/12/2023 மாலை 4 மணி பதிவில் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. எல்லாமே நல்ல தரத்தில் தெளிவான பதிவுகளாக தான் இன்றைய பதிவு நம்ம போட்டிருக்கிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கன்றுகளில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாமுங்க. கயிர்கள் மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு வீடியோ பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம போடுறோங்க. அந்த 2 நிமிடத்தில் அந்த மாடுகள் கன்றுகளை பற்றி நமக்கு தெரிஞ்ச விளக்கங்களை தெளிவாக சொல்லிடுறோம். அந்த 2 நிமிட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்கிற விளக்கம் முழுமையாக உங்களுக்கு புரியுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மயில கிடாரி கன்று, தரமான மயில காலை கன்றுங்க, ஒரு செவலை கிடாரி கன்றுங்க, ஒரு Show Quality யான ஒரு காங்கேயம் மயில கிடாரிங்க, காராம்பஸுக்கு சேர்த்துனதுங்க. மொத்தம் 4 பதிவு இருக்குதுங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 7 to 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கண்ணு தரத்தில் அருமையான கண்ணுங்க, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, தாய்மாடு அருமையான மாடுங்க. வயது 7 to 8 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழ். தைப்பொங்கலுக்கு காங்கேயம் காளை கன்று பூஜைக்கு வந்து நம்ம பொங்கலுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு Show Quality யான காளைக்கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நாளை காளையானாலும் நல்ல அச்சல் இந்த மாதிரி நல்ல தெளிவான காளைக்கண்ணாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. கண்ணுக்கு 7 to 8 மாதம் வயது இருக்கும். நல்ல கூரான திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்லா வந்து வால் இறக்கம் இருக்குது. கொம்பில் அருமையான, அதை கொம்பு வந்து பார்த்திங்கன்னா காளைக்கே உண்டான கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. கண்ணு தரத்தில் இருக்குது. குழம்புனாலும் நல்லா அச்சல் விழுந்த மாதிரி இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க, பொங்கலுக்கு வந்து பூஜைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நாளைக்கு வந்து இதை இனவிருத்திக்கோ இல்லை வந்து ஜல்லிக்கட்டுக்கோ என்ன பயன்பாட்டுக்கு வேணுனாலும் நம்ம வந்து பழக்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி நம்ம கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குறோம். வெளி மாவட்ட நண்பர்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்க, அதற்குன்னு அதிக வாடகை வந்துடும்னு நினைக்க வேண்டியது இல்லைங்க. அது முடிஞ்ச வரைக்கும் என்ன வாடகை பண்ணித்தர முடியுமோ அதை தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க ஒரு 6 மாதமான மயிலை கிடாரி கண்ணுங்க. இந்த கண்ணும் நல்லா அச்சில் விழுந்த மாதிரி பயிர் கொம்பில் நல்ல பெருங்கூட்டு உடம்புல தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல ஒரு பயிர் கொம்பு, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல கால் வந்து பார்த்திங்கன்னா 4 கால் நல்ல கருமுடியோட தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க.
கண் நல்லா பால் ஊட்டி வந்திருக்கிறனால, மாடு நல்லா பால் இருக்கிறனால தான் கண் வந்து நல்லா தரத்தில் தெளிவாக இருக்குது. இந்த தரமான மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் மயிலை கிடாரி கன்று நல்ல அச்சல் விழுந்த மாதிரி தெளிவான கன்று கேட்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாக கேட்குறாங்க, தரத்துலேயும் இருக்கணும்னு கேட்குறாங்க. அதனால் நல்ல கன்றுகள் நம்மளால் விற்பனைக்கு அதிகமாக கொண்டு வர முடியலைங்க. 1-2 தான் அவ்வப்போது விற்பனைக்காக வருது. கன்று எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று, வயிறு தொங்கல் இல்லை, பால் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள்னாலும் நல்ல ஊசி காம்பாக தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு அமைப்பு, முக அமைப்பு எல்லாமே தெளிவுங்க. குழம்புகள் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் காங்கேயம் மயில கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த கண்ணும் இதற்கு முந்தைய கன்று ரெண்டையும் நீங்கள் ஜோடியாக கூட வச்சுக்கலாம். ரெண்டுமே தரத்தில் ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்க. அந்தளவுக்கு நல்ல மாடாக வரும். சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் செய்கிறது, கன்றுகள் வந்து அடர் தீவனம் நம்ம வீட்டில் சரியாக எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்துறது, இதெல்லாம் வந்து சரியாக பண்ணிங்கன்னா கன்றுகளினுடைய வளர்ச்சி வந்து பாதிக்காதுங்க, ஒரே சீராக இருக்குங்க. ஏன்னா கன்றுகள் வந்து நல்லா கொழு கொழுன்னு நம்ம வாங்குகிறோம். வாங்கி நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் அதை சரியாக கவனிக்காமல் விட்டிங்கன்னா கண் அப்படியே இழைச்சி போயிடுங்க. மீண்டும் அதே மாதிரியான சூழலுக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 30 நாள்லேருந்து 60 நாள் ஆகுங்க. அதனால் நம்ம வைக்கிற தவிடில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை, கல்லுப்பு போட்டு பெசர நாப்பில் வைங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் ஒரு 4 லிட்டர் டு 10 லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் தண்ணி ஊற்றி வைங்க. வேணுங்கள குடிச்சிக்கோங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா தாது உப்பு கலவை கட்டிகளை 1 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் கிடைக்குதுங்க. அது வந்து கால்நடை மருந்தகங்களில் வாங்கிட்டு வந்து கன்றுகளுக்கு ஏதாவது ஒரு நேரம் ஒரு பிளாஸ்டிக் டப்பில் போட்டு, இல்லை வந்து அந்த காங்க்ரீட் தொட்டியில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த தாது உப்பு கலவை கல், அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டை வந்து போட்டிங்கன்னா கொஞ்சமாக நக்கிக்குங்க. அது எதுக்காகனா உடம்புல ஏற்படக்கூடிய சத்துக்கள் குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா, தாது உப்பு சத்து குறைபாடு இருந்ததுன்னா அதை போக்குறதுக்கு தான் அது தாது உப்பு கலவை கட்டிகள் மெடிக்கலில் கிடைக்குதுங்க. தெளிவாக கேட்டு வாங்கிக்கலாம். இதெல்லாம் முறையாக பண்ணிங்கன்னா கன்றினுடைய வளர்ச்சி ஒரு சீராக இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டு கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 25 நாள் நல்லா பால் விடுவோங்க. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து ஒரு அரை லிட்டரு டு 3/4 லிட்டரு தான் நம்ம கண்ணுக்கு விடுவோம். ஆனால் கண்ணை வந்து எந்த இடத்துலையும் இளைக்க விடாமல் நல்ல வளர்ச்சியோட தெளிவாக கொண்டு வருவோங்க. அதற்கு வந்து முறையான குடல் புழு நீக்கம், முறையான அடர் தீவனம் கொடுக்கறது, கன்றை வந்து சரியாக தீவனம் எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி வந்து தாது உப்பு கலவை கட்டிகள் வைக்கிறது, இதை பண்ணுறது மட்டும்தான் கன்றினுடைய வளர்ச்சியை சீராக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதமான செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. 6 மாதம் ஆகுது. கன்று நல்லா சாட்டை வாராட்ட உடம்புங்க.
வயிறு கொஞ்சம் கூட தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்புங்க. குழம்புகள்னாலும் நல்ல தெளிவான குழம்பு அமைப்பு. நல்ல மாடாக பொங்கலுக்கு வந்து காங்கேயம் கன்றுகளை விருப்பப்பட்டு வாங்கி நீங்கள் வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு 20,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நல்ல காங்கேயங்கன்னை தேர்வு பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. 6 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் இரத்த செவலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி கொடுத்துருவாங்க. ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாங்க. குடல் புழு நீக்கம் பண்ணுறதுங்க. தாது உப்பு கலவை கட்டிகள் வந்து நம்ம வாங்கி கன்றுகளுக்கு வைக்கிறது, அடர் தீவனம் 2 நேரம் வந்து சரியாக எடுத்துக்கிறாங்கிறத உறுதிப்படுத்துறதெல்லாம் தான் கன்றினுடைய வளர்ச்சியை சீராக வச்சுருக்கோங்க. கன்று வாங்குறதோடு இல்லாமல் அதனுடைய பராமரிப்புலையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தினோம்னா நாளைக்கு மாடாகிற வரைக்கும் கன்று வந்து நல்லா தெளிவாக வந்து சேருங்க. அந்த மாதிரி நல்ல மாடுகள் மேலே ஈடுபாடோடு வளர்த்தி நல்ல Show Quality யான மாடுகளை உருவாக்குறவங்க நிறைய ஆர்வலர்கள் இருக்கிறாங்க. வாங்குறவங்க அதை கரெக்டாக முறைப்படுத்துனீங்கன்னா கன்றுகளுடைய வளர்ச்சி எந்த இடத்துலையும் தெளிவாக இருக்கும். திமிழ் பார்த்திங்கன்னா நல்ல கூரான திமிழுங்க. கண்ணு நல்ல நைஸ் தோலுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. பக்குவமாக நீங்கள் வந்து தவிடுதிங்கிறத உறுதிப்படுத்தி கண்ணை நல்லா வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு நல்ல மாடாக தெளிவாக வந்து சேருங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு Show Quality யான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. காராம்பஸு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாய் மாடு வந்து ஒரு பழைய வர்க்க மான் கொம்பு மாடுங்க. அதுக்கு பிறந்த ஒரு தெளிவான கிடாரி. பல்லு வந்து 2 பல்லுங்க. காராம்பஸு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி என்னையோட 65 நாள் ஆகுதுங்க. கிடாரி வந்து நல்லா அச்சில் விழுந்த மாதிரி இருக்கும். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு Show Quality யான கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கொம்பு நல்லா வெள்ளாறு கொம்பாக போகுங்க. பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல நல்ல பெரும் மாடாக வரும். தாய்மார் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. அதுவும் நம்ம தான் வாங்கி கொடுத்தோம் ஒரு 7 மாதம் செனையில். இந்த கிடாரி 2 பல்லு காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 65 நாள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல ரெட்டநாடி உடம்புல, நல்ல ரெட்டை திமில்ல, நல்ல வெளார கொம்பில் நல்ல தெளிவான ஒரு மாடாக நாளைக்கு வந்து சேரும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல மடி இலக்கம்ங்க. காம்புகள் தெளிவாக எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மற்ற தகவல் ஏதாவது தேவைன்னா பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ, நம்ம வீடியோ பப்ளிஷ் ஆன உடனே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.